அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து அனுமனை வணங்கினால் என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். கெட்ட சக்திகள், நோய்கள், வேறு எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அனுமனை நெருங்கினால் அது உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அனுமன் என்பவர் சிவனின் ருத்ர அவதாரமாவார். அதே போல் அனுமன் ராமரின் அதிதீவிர பக்தரும் ஆவார். எனவே அனுமனை வணங்கினால் சிவனையும் ராமனையும் வணங்கியதற்கு சமம் என்று கருதுவதுண்டு. காக்கும் கடவுளாக விஷ்ணுவும் சக்தியும், தீமைகளை அழிக்கும் கடவுளான சிவனின் சக்தியும் இணைந்த அம்சம்தான். இப்படிப்பட்ட துன்பம் இன்பம் வந்தாலும் ஓடிவிடும். இவரை வணங்கினால் அனைத்தும் பறந்துவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. இவரை வணங்குவது மட்டுமில்லாமல் அவருக்கென்று ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்லோகனை நாம் வந்து அன்றாடம் தன் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக எடுத்து அவரை நினைத்து அவரை துதித்து நாம் பாடி வந்தால் அவர் நம்முள் இருந்து நம்மை காப்பாற்ற நம்பிக்கை. அதே போல் சூரிய தோஷம் உள்ளவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த அனுமனை வணங்கினால் அந்த சூரிய தோஷம் வந்து விலகும் என்று சொல்வார்கள். அதே போன்று ஏழரை சனியில் நடந்து கொண்டிருப்பவர்கள் கூட அனுமனை சென்று தன் குறைகளை கூறினால் அந்த சனியிலிருந்து கூட அவர்கள் சனியின் பாதிப்பிலிருந்து படிப்படியாக விடுவார்கள் என்பது நம்பிக்கை. ஸோ அனுமனை நம்பியவர்களுக்கு எந்த சக்தியும் அவரை நெருங்க முடியாது என்பது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அப்படிப்பட்ட அனுமனை அவருக்கேற்ற மந்திரங்களை கூறி வணங்கினால் இன்னும் சிறப்பு. அதை நம்ம இன்று பார்ப்பது ஓம் நமோ ஹரி ராமதூதா ஆஞ்சநேயா அதிபல பராக்கிரம சூலா அண்டரண்ட பகிரண்ட சண்ட பிரசண்ட உத்தண்ட கோலாகலா அகோர சத்ரு சம்ஹார வரமுருள் கிருபா தயாலா சிவசிவ யோகாசன பிரியா வாயுகுமாரா சீதா லக்ஷ்மி சுதா சுதா பிரம்ம பிராசகுல மிகுலா பிரண்டகால மித்ரா பம் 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 ரர ரிரிரி நமக சிவாய மம வசி வசி ஸ்வாக. இந்த மந்திரத்தை நீங்கள் முடிந்தவர்கள், இதை மிகவும் கடினமெல்லாம் கிடையாது, எளிமையான மந்திரம்தான். இரண்டு மூன்று முறை படித்தால் உங்கள் மனதில் பதிந்துவிடும். இதை நீங்கள் நேரம் கிடைக்கும் போது கூறி வந்தால் உங்களை வரும் வினைகள் எட்டே விலகி தெரித்து ஓடும் என்பது ஒரு நம்பிக்கை. நம்புங்கள், நல்லது நடக்கும்.